இந்த பல்லெல்லாம் ரொம்ப வலிக்குது மேடம்.
அடிச்சுட்டா?
பல்லே ஊந்திச்சு மேடம்.
எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன்னு தெரியுதா இப்போ? ஆ,
தெரியுது மேடம். எங்கே போனால் நம்மளுக்கு சப்போர்ட் இல்லையேன்ட்டு தான் பசங்களுக்காக இருக்கிறேன் மேடம்.
நீயே குழந்தை, உன் கையில் ரெண்டு குழந்தை, வயறு எரியுது பார்க்கறது.
இப்போ நான் எப்படி?
ஆனால் நான் சொல்கிறேன், இந்த பெண்களோட என்டியூரன்ஸ் இருக்குல்ல, எவ்வளோ ஸ்ட்ராங், எவ்வளோ ஸ்ட்ராங். இவ்வளோ அனுபவிச்சுட்டும் அவ குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்கா பார்த்தீங்களா? அவ்வளோ ஸ்ட்ராங் பெண்கள் are so strong. அந்த பெண்ணை மட்டும் ஒரு வாட்டி கண் முழிச்சிட்டா அது வரைக்கும் தான் இந்த ஆட்டம் எல்லாம். Hello sir.
Madam வணக்கம், அட்வொகேட் சரவணன் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், எனக்கு ஒரு இங்கே ஒரு பொண்ணு வந்திருக்கா.
ஓகே.
இருபத்தி மூணு வயசு தான் ஆச்சு. அஞ்சு வயசுல ஒரு குழந்தை, ஒரு வயசுல ஒரு குழந்தை.
ம். ஓகே.
மாமனார் இல்லை, மாமியார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து அடிக்டட் டு ட்ரக்ஸ் சொல்கிறாங்க.
ம். Okay.
Extreme violence, extreme abuse, வாயில் எச்சு துப்புற அளவுக்கு அந்த மாதிரி.
ம். ம். ம்.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அடித்து கை கால் விழுந்து போய் யூரின் கூட பாஸ் பண்ண முடியாத நிலைமையில அந்த குழந்தைய அபார்ட் ஆகி திருப்பி இன்னொரு வாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
ம். ம்.
இப்போ She is walking எல்லாம் நல்லா இருக்கா.
ஓகே.
ஆனால் பயங்கர அடி, பல்லெல்லாம் போயிருக்கு, அந்த மாதிரி அடிக்கிறானோ, அம்மாவே மதிக்கிறது இல்லை.
ஐயோ! ம்.
இப்போ இந்த பொண்ணையும் குழந்தைங்களையும் இங்கே ஆந்திர மகிழா சபால பேசியிருக்கோம்.
ம்.
அந்த ஹோம்க்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம் சார். ஸோ
இப்போ குழந்தைய வந்து இப்போ இதில் ஹோம் மாதிரி நீங்கள் அடைக்கலம் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஹோமில் போ அவங்கள்ட்ட பேசியாச்சு.
ஓகே.
அவங்க அம்மா வந்து ஒரு வீட்டோட வே இருந்து வேலை செய்யறதுக்கு அவங்க போயிட போகிறாங்க.
ஓகே. ஓகே.
அந்த பையனுக்கு ஒரே ஒரு சிஸ்டர் தான் இருந்திருக்கா. அந்த சிஸ்டர் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க.
ம். ம்.
அந்த டைம்ல எல்லாம் அவங்க அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துருக்கான். நல்ல பையன்தான்.
ம்.
ஆனால் இந்த அடிக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ மோசமாயிருக்கான்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ இந்த